நீ எப்படியும் சிறைப்படுவ, எப்படியும் உன்னை சித்திரவதை செய்வேன். அது ஏன் சொல்லிட்டு சிறைப்படுற? அது ஏன் சொல்லிட்டு சித்திரவதை பண்ற? தலைவர் எப்படியும் சாவடிப்பான். ஏன்டா நம்மளை பற்றிய ரகசியத்தை சொல்லிட்டு சாகணும்? சொல்லாம சாவோம். அதுக்கு தான் அந்த குப்பி. மற்றவன்லாம் ஒரு குப்பி, நம்மால் வர ரெண்டு கை இருக்கும். ஏன் நான் இரு குப்பி அணிந்தால் அணிந்தால் தான் என்னை நம்பி நிற்கிற பிள்ளைகள் ஒரு குப்பி அணிவான். அதான் இரு. நம்மகிட்ட துவக்கு இல்லை உடன் பிறந்தவர்களே. என் தலைவன் எனக்கு சொன்னது, பக்கத்துல நின்று பக்கத்து பக்கத்துல இப்படி வாங்க, இப்படி வாங்க வாங்க. உங்க மாவம் அவர், நான் கம்யூனிஸ்ட், அவர் அவர் பார்வையில் நான் கம்யூனிஸ்ட், கம்யூனிஸ்ட் பெரியார் அப்படித்தானே. உங்க மாவம் என்ன சொல்றாரு? துப்பாக்கி முனையில் தான் அரசியல் அதிகாரம் பிறக்குதுங்கிறாரு. அப்படி நம்ம துப்பாக்கி முனையிலேயே நம்ம அரசியல் அதிகாரம் பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சுடுறாங்க. சுட்டுட்டு சொல்றாங்க, என் துவக்கிலிருந்து வர்ற தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்குதோ அது உங்க வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் இருக்குங்க. இது என் தலைவன் மேல சத்தியமா ஆணையா என் தலைவன் சொன்னது. அதை என் தம்பிகளுக்கு நான் சொல்றேன். என் அண்ணன் அவன் தம்பிக்கு சொன்னதை அவன் தம்பி என் தம்பி தங்கைகளுக்கு நான் சொல்றேன். என் தாய் தந்தையர் எனக்கு முன்னாடி இருக்கிறவர்களுக்கு சொல்றேன். உங்கள் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் தோட்டாவை விட வலிமையானது. புரட்சியாளர் லெனின் சொல்றான்ல, லெனின் என்ன சொல்றான்? போர்க்களத்தில் துப்பாக்கியை விடவும் வலிமையான ஆயுதம் புத்தகங்களேங்கிறான். எப்படி சொல்றான் பாருங்க. தம்பி ஹரி கேட்டார், ஆயுதங்களை தயாரிக்கிறதுல நிறைய பேர் என்னை சுத்தி வர ஆயுதம் தான். என்னென்ன எப்படி சொல்றீங்க? ஆமா, லெனின் சொல்றாரு, போர்க்களத்தில் துப்பாக்கி விடவும் வலிமையான ஆயுதம் புத்தகங்கள் தானே. அப்ப இது பூரா ஆயுதம் தான். கவனமா பேசுங்க. எழுதுறது எழுத்து தமிழ் பேரினத்தின் தலையெழுத்த மாற்றணுமே ஒழிய கவனமா எழுது. சும்மா போட்டு எதையாவது எழுதி கூடாது. நீ எழுதுறதை உன் தங்கை படிக்கிறாள், உன் தாய் படிக்கிறாள், உன் அக்கா படிக்கிறாள், உன் பெரியம்மா சின்னம்மா படிக்கிறாள், உன் தம்பி படிக்கிறார்கள், நம் உறவினர்கள் படிக்கிறார்கள் என்கிற எண்ணம் இருந்தால் உன் எழுத்து ஒவ்வொன்றும் சிறப்பா சரியா இல்லை. தேவையற்றதை பதிவிட மாட்டேன். அது ரொம்ப முக்கியம். அதனால முகப்பு புத்தகத்தில் எழுதுகிறவர்கள், பகிரியில் செய்திகளை பகிர்கிறவர்கள் மிகுந்த கவனமாக தேவையற்றதை தடுத்து நிறுத்துங்கள், பிறருக்கு பகிராதீர்கள். உங்களுக்கு என்னைக்கு என்னை பற்றிய புரிதல் மதிப்பீடு வரும் என்பது எனக்கு தெரியல. ஆனால் நான் அதுக்கு வருந்தலை. ஆனால் ஒரு அளவுக்கு மேலே நீங்கள் என்னை சித்திரவதையும் கொடுமையும் படுத்துறீங்க. எதையாவது ஒன்றை எனக்கு அனுப்பி வைக்கிறீங்க. நான் என்னமோ ஒரு செய்தியை எடுத்து படித்தா அது ஒரு இருபது பக்கத்து கட்டுரையாக இருக்குது, நாலு பக்கத்து கட்டுரையாக இருக்குது, தேவையில்லாத எவன் எழுதுனதை எனக்கு அனுப்பி. ஏன் என்ன உங்ககிட்ட இருக்கிறங்கிறதுக்காக அதை குப்பை தொட்டி ஆக்கணுமா என்ன? யோசிச்சு பாருங்க.